அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பெருமை, kural எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெரிய மனிதர்கள் என்றுமே மிக்க பணிவுடன் நடப்பார்கள். சிறிய மனிதர்கள் என்றுமே தன்னைத்தான் வியந்து கொண்டே இருப்பார்கள். Those who are great would be humble, but those who are very small people will always praise themselves. ஒரு முதலில் நாம் படித்த ஒரு குறளை கேட்டிருக்கோம். நமக்கு பெருமை வந்ததுன்னா கொஞ்சம் தாழ்வு மன தாழ்வாக இருக்க வேண்டும், பணிந்திருக்க வேண்டும். சிறுமை வந்தால் உயர்வாக நினைக்க வேண்டும்னு ஐயன் சொல்லியிருந்தார். இந்த குறள் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய மனிதர் உண்மையாலே பெரிய மனிதரா இல்லை டுபாக்கூர் பெரிய மனிதரா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான யுக்தியை இந்த குறளை ஐயன் சொல்கிறார். பெரிய மனிதர்கள் எப்பொழுதுமே அடக்கத்துடன் இருப்பார்கள், பணிவுடன் இருப்பார்கள். அது யாராக இருந்த பொழுதிலும் அவர்களிடம் மிக்க பணிவுடன் நடந்து கொள்வார்கள். சிறிய மனிதர்கள் எப்பொழுதுமே தான் தான் எல்லாத்துக்கும் காரணம், தான் தான் மிகப்பெரிய ஆள் என்று பறைசாற்றி கொண்டே இருப்பார்கள். தம்பட்டம், சுயதம்பட்டம் அடித்து கொண்டே இருப்பார்கள். எவன் ஒருவன் தான் தான் பெரிய மனிதன் என்று திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இருக்கிறானோ அவன் நிச்சயமாக பெரிய மனிதன் இல்லை, அவன் ஒரு சிறிய மனிதன். எவன் ஒருவன் எல்லாவற்றையும் செய்துவிட்டு அடக்கத்துடன் இருக்கிறானோ அவன்தான் உண்மையிலேயே பெரிய மனிதன் அப்படின்னு எப்படி பிரித்து புரிஞ்சுக்கிறது மனிதர்களைன்னு ஐயன் இந்த குறளில் தெளிவாக சொல்கிறார். பெரிய மனிதர்கள் என்றைக்குமே அவங்க பெரிய மனிதர்கள்னு சொல்லிட்டது இல்லைங்க. இந்த உலகம்தான் அவங்கள பெரிய மனிதர்கள்னு சொல்லுது. இந்த உலகம்தான் ஒருத்தரை ஆகச்சிறந்த பேச்சாளர் என்றும், ஆகச்சிறந்த கவிஞர் என்றும், ஆகச்சிறந்த மருத்துவர் என்றும், ஆகச்சிறந்த ஆளுமை மிக்கவர் என்றும் பாராட்டி கூற வேண்டும், கூறு கூறுகிறது, பாராட்டி கூற வேண்டும். மாறாக ஒருவர் நான் தான் இந்த ஊரினுடைய முதன்மையான மருத்துவன், நம்பர் ஒன் மருத்துவன், நான் தான் இந்த ஊரினுடைய அல்லது இந்த நாட்டினுடைய ஆகச்சிறந்த பேச்சாளர், அல்லது நான் தான் ஆகச்சிறந்த எழுத்தாளர் எப்படி என்று தன்னைத்தானே வியந்து பேசிக்கொள்ள மாட்டார்கள். உண்மையிலேயே அப்படி இருக்கிறவங்க. இப்படியெல்லாம் யார் பேசிக்கிறாங்கன்னா அவங்க அப்படி கிடையாது. சில சமயத்தில் நல்ல பேச்சாளராக நல்ல எழுத்தாளர்களுக்கு கூட எல்லாரும் இந்த மாதிரி பாராட்டும் போது உண்மையிலேயே மண்டகணம் போய் தலையில் ஏறிக்கும். அப்போ தான் தான் மிகச்சிறந்த எழுத்தாளர் என்றும் தான் தான் மிகச்சிறந்த பேச்சாளர் என்றும் ஒரு திமிர் அவர்களுக்குள் ஏற்பட்டுவிடும். அது இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் மற்றவங்கெல்லாம் எது எதுக்குமே உபயோகம் இல்லாதவங்க, அவங்கெல்லாம் ஒரு குப்பை அப்படின்னு இழிவாக பேசக்கூடிய எண்ணமும் உங்களுக்கு வந்துடும். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, நீ அடக்கத்துடன் இருந்தாவே, உன்னுடைய வேலை செஞ்சுட்டு இருந்தாவே என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று பணி செய்து கொண்டிருந்தாலே இந்த உலகம் உன்னை போற்றும். நீ சென்று நான் தான் அப்படி நான் தான் அப்படி என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நல்ல எழுத்தாளர், எனக்கும் மிகவும் பிடித்த எழுத்தாளர் தான், அற்புதமான கதைகள்லாம் எழுதியிருக்காரு. ஆனால் அவர் வந்து தான் இந்த நூற்றாண்டிலோ அல்லது மொத்தமாகவே எழுத்தாளர்கள் வரிசையிலையோ ஆகச்சிறந்த பத்து எழுத்தாளர் எடுத்துக்கிட்டால் அதில் நான் வந்துடுவேன் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார். இது மற்றவர்கள் சொன்னால் பரவாயில்ல, இது அவரே சொல்லிக்கிறார். இது வந்து அவர் உண்மையிலேயே நல்ல எழுத்தாளராக இருந்த போதிலுமே கூட இப்படி கூறிக்கொள்வது இந்த குறளுக்கு முரணாக இருக்கிறது. அதனால் அப்படி கூற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதா வள்ளுவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. நீ நல்ல எழுத்தாளர், அது உலகமே சொல்லுது, அதை ஏன் நான் தான் நல்ல எழுத்தாளர்னு போய் சொல்லிட்டு இருக்கணும்? எஸ்பி முத்துராமன் ஐயா அவர்களும் ஏவிஎம் சரவணன் அவர்களும் ஆகச்சிறந்த படைப்புகளை கொடுத்துருக்காங்க. ஆனால் இரண்டு பேர்த்துக்கும் பணிவுன்னா பணிவும் அப்படி ஒரு பணிவு. ஏவிஎம் சரவணன் ஐயா வந்து கையை கட்டிக்கிட்டே தான் இருப்பார், எப்போ எந்த புகைப்படத்திலையும் எதுலேயுமே கை கட்டி தான் இருப்பார். அவ்வளோ பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து வந்து அவ்வளோ பெரிய திரைப்படத்துறையில் சாதனைகள் சா சாதித்திருந்த போதிலும் அவர் எப்பொழுதுமே பணிவுடனாகத்தான் நடந்து கொள்வார். மாறாக ஒன்று ரெண்டு படங்கள் வெற்றி பெற்ற உடனேயே தயாரிப்பாளர்களும் சரி திரைப்பட இயக்குநர்களும் சரி உடல் முழுவதும் தங்க நகையை பூசிக்கொண்டு தன்னைத்தான் மெச்சிக்கொண்டு திமிராக நடந்து கொண்டு தன்னை விட்டால் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு கர்வத்துடன் நடந்து கொள்கிறவங்க சில பேர்த்த நம்ம பார்த்துருக்குறோம். இவங்கெல்லாம் சிறுமை கொண்டவர்கள், அவங்கெல்லாம் பெருமை கொண்டவர்கள். அதனால் நாமும் எப்படி நடக்கணும்? நம்ம பெரிய மனிதராக வேண்டும், பெரிய செயல்கள் புரிய வேண்டும், எல்லாமே சரி. அப்படி புரிந்து நமக்கு ஒரு பாராட்டு வரும் பொழுது நாம் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்தோம் என்றால் உண்மையிலேயே நாம் பெருமை மனிதர்கள். மாறாக நம்மை நாமே பாராட்டி கொண்டு நான் அந்த சாதனை செய்துவிட்டேன், இந்த சாதனை செய்துவிட்டேன் என்று பேசிக்கொண்டு தெரிந்தால் நாம் சிறிய மனிதர்கள், சின்ன புத்திக்காரர்கள். இதைத்தான் ஐயன் மிக தெளிவாக சொல்கிறார். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், மிஷன் திரளை வழிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள், ஈரோடு, கணபதி, நாள். நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.